ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி இந்த பிளாக்ல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஞாபக சக்தியை தான் பார்க்க போகிறோம். என்னடா எடுத்தோன்னு ஞாபக சக்தி அப்படின்ற குணா, ரெசிபி வீடியோ தான் இது. ஞாபக சக்தி என்ன ஞாபக சக்தின்னு கேட்பீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா வல்லாரைக்கீரை. ஏன்னா வல்லாரைக்கீரை சாப்பிட்டா ஞாபக சக்தி அதிகரிக்கும், அதனால தான். தெரியுதுங்களா வல்லாரைக்கீரை? இது வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம செய்ய போகிறோம். நான் பிறந்ததுலேருந்து இதை ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன், இப்போ தான் செய்ய போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அம்மா வீட்டுக்கு போயிட்டு வர வழியில் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்தோம். நான் வாங்கலை, அவர் இளநீ குடிச்சார் இல்லையா, அங்கே பார்த்தீங்கன்னா விற்றுட்டு இருந்தாங்க. குணா அந்த கீரை வாங்கட்டுமா வல்லாரைக்கீரைன்னொடனே எனக்கு வல்லாரைக்கீரைன்னா என்னென்னு தெரியல. அப்புறம் அந்த இளநீ வெட்டி கொடுத்தாரு. அவர் சொன்னார், இந்த மாதிரி வல்லாரைக்கீரை சாப்பிட்டா குளிர்ச்சி, ஞாபக சக்தி அதிகரிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி வாங்கிட்டு வா, நானும் பார்த்து இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நீ கூட அடிக்கடி எல்லாத்தையும் மறக்கிறதினா, ஒன்று வாங்கி என்ன வாங்கிட்டு சொன்னால் போய் கடுகு வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஃபஸ்ட்டு உனக்கு தான் இதை கடைஞ்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடை தான் போகிறோம். இதை தோசைலாம்
அது மூளை ஷேப்பில் இருக்குல்ல?
அதனால தான் இதுக்கு அப்படி பேர் வச்சாங்கன்னு தெரியல. ஆகாய தாமரை இலை மாரி இது. இல்லை இல்லை, தாமரை இலை மாரி தான் இருக்குது, குட்டி குட்டியாக பார்க்க அழகாக மூளை ஷேப்பில் இருக்குது வேறு.
ம்.
இதோ அழகாக தெரியுது தானே உனக்கு?
ஆமாம்.
மூளை ஷேப்பில் தான் இருக்குது. நான் எனக்கு பார்க்கும்போது அதனால தான் ஞாபக சக்திக்கு இது வல்லாரைக்கீரைன்னு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு தெரியல. அழகாக இருக்குது பார்க்கும்போது, ஆகாய தாமரை இலை மாதிரி இருக்குது.
ம்.
இதை வந்து தோசை சுடலாம், துவையல் செய்யலாம், சட்னி அரைக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இன்னைக்கு பயிர் போட்டு கடைஞ்சி தாளித்து சாப்பிட போகிறோம். அதுதான் தீனாக்கு வேணுமா, அதனால் அதே செய்ய பிளான் பண்ணியாச்சு. இதை ஃபஸ்ட்டு காம்போட தான் போடுவாங்க, ஆனால் இவ்வளோ நீட்டு காம்போடெல்லாம் போட மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் காம்பை கட் பண்ணி ஆஞ்சி 2 முறை 3 முறை கழுவிட்டு செய்யலாம். வா ஆஞ்சிடலாம் பட்டுன்னு. ஹெல்ப் பண்ணு தீனா.
பயிரெல்லாம் போட்டு வந்துட்டு தானே சிலிண்டரில்.
ஆமாம், டைம் ஆயிடுச்சு லஞ்சுக்கு, கொஞ்சம் தூங்கிட்டேன். அதனால் பயிர் சாப்பாடு எல்லாம் போட்டேன். இதா
குட்டி பாப்பா வேறு தூங்கிட்டு இருக்கா. இதான் சமையல்னு சொல்லிட்டு சமையல் பண்ணுறோம்.
சொன்ன மாரி அவள் அழுதாலும் போய் நின்னாங்க, சமைக்க முடியாதுப்பா.
ம்.
அதான் நான் பட்டுன்னு ஆஞ்சி கழுவி போட்டேன்னா பட்டுன்னு கடைஞ்சி சாப்பிட்டுடலான்னு நான் சொல்கிறேன்.
அது சமத்து புள்ள தூங்கிட்டு இருக்கு.
சைட் டிஷ் என்ன வேணும் தீனா சொல்லிவிடு, அதுக்கப்புறம் நீ டென்ஷன் ஆகாத.
ம், முட்டை பொரியல். சூப்பர்.
முட்டை ஆம்லேட் போட்டு தான் ஆனியன்லாம் போட்டு.
ஆம்லேட் வேணாம், பொரியல் மாதிரி செஞ்சிடலாம்.
சரி
ம். குணாக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூளை அதிகமாக வேலை செய்யலை. அதனால் குணாக்கு ஞாபக சக்தி அதிகமாகிறது வந்து வல்லாரைக்கீரை.
சரி சரி பரவாயில்ல, நான் ஒத்துக்கிறேன்ப்பா, எனக்கு மூளை வேலை செய்யலதான்.
இது முக்கியமாக வந்து இது முக்கியமாக ஞாபக சக்திக்கும் குளிர்ச்சியாம்.
ஞாபகம்
நான் அதனால தான் வாங்க சொன்னேனே.
குளிர்ச்சின்ன உடனே தான் இவர் வாங்குறேன்னாரு. நான் வந்து சரி ஞாபக சக்தி வரும் தீனாக்கு.
ஞாபக சக்தியெல்லாம் நம்மளுக்கு அதிகம்தான்.
ஏன்னா பொதுவாகவே நாம் இப்போ கடைக்கு போனோம்னா வீட்டுக்கு என்னென்ன தேவைன்னு வாங்கிட்டு வந்துடுவோம். ஆனால் தீனா பார்த்தீங்கன்னா எதனா ஒன்று இப்போ எண்ணெய் வாங்கிட்டு சொன்னால் போய் கடுகு வாங்கிட்டு வர்றாரு. எதனா ஒரு 5 பொருள் சொன்னால் அதில் 2 பொருள் தான் வாங்கிட்டு வருவார். அதனால் அவருக்கு தான் முக்கியமாக இதை செஞ்சு கொடுக்கணும் நான்.
பா, ஞாபக சக்தியெல்லாம் எனக்கு அதிகம்தான்ப்பா.
அப்போல்லாம் இல்லை சொல்லாத. நீ கடைக்கு போகிற லட்சணத்தை தான் நான் பார்க்குறேன் தினமும்.
வந்து
எதனா போய் வாங்கிட்டு வர வேண்டியது, எதனா செஞ்சு கொடுக்க வேண்டியது.
ஞாபக சக்தியெல்லாம் எனக்கு அதிகம்தான்ப்பா. என்ன ஒன்று, இது வந்து குளிர்ச்சின்னு சொன்னாங்க, அதனால தான் முக்கியமாக வாங்கினேன். ஆஞ்சிட்டு இருக்காரு இப்போ.
எங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கடை கிட்டலாம் கிடையாது. மளிகை கடைலாம் இப்போ வெளியில் போய் வாங்கிட்டு வரணும். வீட்டுக்கு தேவையானதெல்லாம் மொத்தமாக சேர்த்து நாங்கள் வாங்கிட்டு வந்துடுவோம்.
2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் போகணும்.
அதனால தான் என்ன பக்கத்துலனா நான் போய் தேவையானது வாங்கிப்பேன், வீட்டுக்கு தேவையானது. ஆனால் இவர் அனுப்பும்போது எதனா ஒரு பொருள் என்ன பில்லு எழுதி தரேன், அதை எழுதி கொடுப்பாங்களா என்னென்ன வேணும் அந்த மாதிரி எழுதி தரேன்னாலும் வேணாம் நான் வாங்கிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு 10 பொருள் சொன்னால் அதில் 5 பொருள் தான் வாங்கிட்டு வருவார். 5 பொருள்
ஓஹோ, இப்போ எதுக்கு நீ சொல்கிறேன்னா, இப்போ எனக்கு மெமரி பவர் இல்லை, அதனால் வல்லாரைக்கீரை வாங்க.
5 பொருள் வந்து தேவையில்லாத வாங்கிட்டு வருவாங்க. அதனாலே கொஞ்சம் டென்ஷனாக இருக்கும். முக்கியமாக இந்த சாமி படைக்கும்போது ஏதோ ஒரு விசேஷ டைம்லாம் அர்ஜென்ட்டில் வாங்கிட்டு வர சொல்லுவேன். 2-3 பொருள் வாங்கிட்டு வராமலே விட்டுருவாரு. அந்த டைம் ரொம்ப டென்ஷனாக இருக்கும். என்னடா இது பக்கத்தில் கடை இருந்தால் நம்மளே போய் வாங்கியிருக்கலாம், இவர் இப்படி அனுப்புறதுனால தான் நம்ம டென்ஷன் ஆகி சரி குணா எதனா வச்சு சம குணா, நம்ம அந்த சமையல் கட்டில் நின்று சமைக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம் என்னன்னு. எதையோ வச்சு சமைன்னு சொல்லிட்டு நீ போயிடுவேன், அதை வச்சு டேஸ்ட்டாகவும் சமைக்கணும், எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி சமைக்கணும். எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் தெரியுமா அந்த டைம்லாம்.
இப்போ அதனால தான் இப்போ எனக்கு மெமரி பவர் இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ நீ <laughs> ஓஹோ, மெமரி.
நீ இது குளிர்ச்சின்னு சொல்லியிருந்தா நான் வாங்கியிருக்க மாட்டேன் கண்டிப்பாக. ஏன்னா அவ்வளோ டயர்ட், நான் அங்கேருந்து வரும்போது அம்மா வீட்டிலேருந்து சாப்பிடாம வந்தேன். அதனால சரி இது பட்டுன்னு அவர் என்ன சொன்னார், வல்லாரக்கீரைன்னு எனக்கே கொஞ்சம் ஞாபகம் வந்தது.
ம்,
வீட்டிலலாம் சொல்லுவாங்க ஞாபக சக்தி வரும் அப்படி சொல்லிட்டு, அதனால தான் வாங்க சொன்னேன்.
பாருப்பா. ம்
இது உடனே இது இப்போயே சாப்பிட்ட உடனே ஞாபக சக்திலாம் வராது. வீக்லி ஒரு 2 டைம் எடுத்துக்கலாம், மாதம் மாதம் அந்த மாதிரி தொடர்ச்சியாக சாப்பிடணும்.
ம்
நீ நானுமே இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், இந்த இலைய ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றோம்.
சரி, ஓகே. அப்படின்னா நான் போய் அப்போ நான் வந்து உனக்காக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வாங்கிட்டு வந்து தரேன்.
சரி உனக்காக நீ வாங்கு தீனா.
உனக்கு தானே? சரி, ஓகே. கீரையை அலசி போட்டாச்சு.
இதை பார்க்கும்போது எனக்கு தாமரையிலே சமைக்கிற மாதிரியே ஒரு ஃபீல்ப்பா.
எத்தனை தடவை கழுவணும் குணா?
2 வாட்டி.
என்னம்மா பண்ணிகிட்ருக்கீங்க?
இது வல்லாரக்கீரை ஞாபகம் வர மாட்டேது பேர் கூட அடிக்கடி. வல்லாரக்கீரை கடையிற இது தினம் உனக்கு தான் தெரியும். இது வெந்துத்தான்னு பாரு, வெந்துத்துன்னு தான் நினைக்கிறேன். பாரு வெந்துத்து தானே நல்லா.
வந்துருச்சுப்பா.
நல்லா வாசனையாக இருக்குது. தினா கை வலிக்குது எனக்கு. சட்டியில் கடைய பயமாக இருக்குது தெரியுமா. வீட்டில் அது மாதிரி தான் சின்ன வயசில் நல்லா வேகமாக கடைஞ்ச பேர் கீரை அடியில் உடச்சிக்கின்னு கீரை பூரா கீழே போயிடுச்சு.
ம்,
அதுலேருந்து சட்டினா கொஞ்சம் பயம். நான் ஏன்னா கீரைனா மிக்சியில் தான் அரைப்பேன், நல்லாவே இருக்காது. அதனால தான் நான் கீரை சைடே போக மாட்டேன் அந்த மாரி ஐட்டம்லாம். இது
கீரை வந்து சட்டியில் கடைஞ்சாதான் டேஸ்ட் இருக்குமே.
இது கடை முடியுது, நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ண ப்ளீஸ். பரவாயில்ல, இந்த வேலைலாம் நல்லா செய்ய கற்றுக்கின தீனா நீ.
நல்லா மைய கடதினா. இதெல்லாம் எப்படி தீனா கத்தினா?
சும்மா கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ண வேண்டியதான். அப்புறம் ஒய்ஃப்க்கு ஹெல்ப் பண்ணி தானே ஆகணும். அப்புறம் இல்லைன்னா எந்த பக்கம் அடி விடுன்னு தெரியாதுல்ல.
இதை தாளிச்சிட வேண்டியதுதான். சமைச்சிக்கிற சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுப்பா.
எவ்வளோ சைடிஷை பார்க்கும்போது தான்ப்பா.
நீ பொறிக்க சொல்லிட்ட, நான் ஆம்லேட் போட்டேன்.
நான் பொறிக்க நான் ஒன்று சொன்னால் நீ ஒன்று, அதான் உனக்கு மூளை வேலை செய்யல. அதனால தான் நீ வல்லாரக்கீரை நீ சாப்பிட போகிற.
இல்லை இல்லை, கை அதுக்கு மத்தால கடைஞ்சது, கை வலி ஏத்திச்சு. அதனால தான் சிம்பிளா.
வல்லாரக்கீரை வந்து ஒரு டைம் வந்து சாப்பிட்ருக்கேன், ரிலேஷன் விட்டு சாப்பிட்ருக்கேன். ஆனால் வந்து அந்த அளவுக்கு எனக்கு அது வல்லாரக்கீரைன்னு தெரியாது. அதுக்கப்புறமா தெரியும். இப்போ வந்து வல்லாரக்கீரை தெரிஞ்சுன்னு அதோட டேஸ்ட்டு பார்க்க போகிறேன், எப்படி ஃபீல் ஆகுது பார்ப்போம்.
நீ சாப்பிட்ட பிறகு உங்க வல்லாரக்கீரைன்னு சொல்லலையா?
அதுக்கப்புறம் தான் தெரியும். சாப்பிட்டதுக்கு அப்புறம், சாப்பிட்றதுக்கு முன்னாடி தெரியாது. இப்போ சாப்பிட்றதுக்கு முன்னாடி தெரியல. இந்த ஃபீலோட இருக்கு.
ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு கைப்பக்குவம் இருக்கும்பா.
ஆம்லேட் 3 ஆம்லேட் போட்டாங்க.
என் கைப்பக்குவம் எப்படி இருக்குன்னு சொல்லு.
அப்புறம் சாப்பிட்டு பார்ப்போம்.
தீனா, நீ நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ஒரு நாள் ஃபுல்லாக வீட்டு வேலைலாம் செஞ்சு சமைச்சல, அதே மாதிரி இன்னைக்கு எப்போனா ஒரு நாள் பண்ணுறியா அதே மாதிரியே?
ம். ஆமாம், கண்டிப்பாக.
ம்.
அப்படிலாம் சொல்ல மாட்டேன்.
ஏன் ஒரு வேலை நீ செய்யா? ஃபர்ஸ்ட் டைம் இதை நான் செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி செய்யறதுன்னா, நான் எப்படி செஞ்சேன்னு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். நம்ம முருங்கைக்கீரை கடைவில் அது மாதிரி தான் பயிறு, பச்சை மிளகா, வெங்காயம், பூண்டு, தக்காளி இது எல்லாத்தையும் வேக வச்சு பயிர் அரை வேக்காடாக இருக்கும்போது கீரையை சேர்த்துக்கணும். கீரை பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாறணும். அந்த அளவுக்கு மாறினா தான் அது மையும், இல்லைன்னா மையாது. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா எடுத்து கடைஞ்சி அதுக்கப்புறம் தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க ஒருத்தவங்க கடையும் போதே பார்த்திங்கன்னா அதில் வந்து புளி போட்டு கடைஞ்சிடுவாங்க. அந்த மாதிரி கடைஞ்சோன்னா அதில் கொஞ்சம் சக்கலாக இருக்கும். அதனால நான் என்ன பண்ணிவிடுவேன்னா, புளியை கரைச்சி வச்சுக்கிட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு காஞ்ச மிளகா போட்டு புளியை கரைச்சி சுத்தமாக வடிகட்டி அதில் ஊற்றி கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் ஊற்றி மறுபடியும் ஒரு முறை கடைவேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது
ம் சரி.
ஆம்லேட்டு.
ம்.
அது கூட ஆம்லேட் வச்சு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கு.
தீனா, நான் சாப்பிட்டேன். எப்படியா இருந்தாலும் எனக்கு கேமராமேன் வேலை கொடுப்பேன்னு எனக்கு தெரியும். அதனால தான் முன்கூட்டியே நான் சாப்பிட்டேன்.
நான் குளிச்சுட்டு வர கேப்பில் சாப்பிட்டேன்.
பசி எடுத்துக்கிச்சு. அதேமாதிரி ஃபர்ஸ்ட் டைம் வல்லாரக்கீரை செஞ்சுக்கிறேன்ல, அதனால எனக்கு சாப்பிடணும் போலே இருந்துச்சு, அதான் எடுத்து சாப்பிட்டுட்டேன். நாங்கள் வந்து வல்லாரக்கீரை அழகாக சமைச்சு சாப்பிட்டோம். நீங்களும் பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு பார்த்தீங்கன்னா.
ஃபஸ்ட் டைம் நீ செய்யும்போது எனக்கு தெரிஞ்சு கீரை செய்ய சொன்னால் சாம்பார் வச்சுருந்தா நினச்சேனே.
சாம்பார் மாதிரி தான் வைக்கணும்.
ஆமாம்.
அப்படி கீரை போடணும், நல்லா தான் இருக்கும்.
இல்லை இல்லை, நல்லா கரெக்டாக ஒரு எப்படி சொல்கிறது, கட்டியாகவும் ரொம்ப கட்டியாகவும் இல்லை, ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, மீடியமாக சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக.
நல்லா டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நான் கூட அதில் பார்த்தீங்கன்னா கீரையில் ஸ்மெல் எதுவும் வரல. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாப்பா வேற எங்களை டிஸ்டர்ப்லாம் பண்ணல, அழகாக சமத்தா தூங்கிட்டு இருந்தா.
வல்லாரைக்கீரை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்ருக்கேன். நான் ஆனால் சாப்பிட்ருக்கேன், ஆனால் அது பேர் தெரியலன்னு சொல்லியிருப்பேன். ஸோ ரெண்டாவது டைம் தான் நான் வல்லாரைக்கீரை சாப்பிட்ருக்கேன். யார் யாரெல்லாம் வந்து வல்லாரைக்கீரை சாப்பிட்ருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். குணா வந்து பார்த்தீங்கன்னா வல்லாரைக்கீரை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சைட் டிஷ் வந்து நான் வந்து ஃப்ரை பண்ண சொன்னேன், எக் ஃப்ரை பண்ண சொன்னேன். குணா வந்து ஆம்லேட் போட்டு வச்சுட்டா.
ஆம்லேட் போட்டேன்.
ஆம்லேட்டும் நல்லா தான் இருந்துச்சு. ஸோ எக்கு நல்லா தான் இருக்குது.
உங்களுக்கு வேறு ஏதாச்சும் ரெசிபி வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் செய்கிறோம். இல்லை வேறு ஏதாச்சும் ரெசிபி நல்லா இருக்குமா சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், நான் செஞ்சு எனக்கு ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
அதை நாங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பார்க்குறோம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
பாய்.
பாய், போயிட்டு வரோம்.